திருக்குமரனடியார் சென்னை வடபழனி ஆலயம் அமைக்க கருவியான அண்ணாசாமி தம்பிரான். காஞ்சி மாநகரை தலைநகராக கொண்டு அரசாண்ட பல்லவ அரசர்கள் தம் நாட்டை இருபத்தி நான்கு கோட்டங்களாக பிரித்தனர். அதில் பழமை பொருந்தியது சென்னையில் உள்ள புலியூர் கோட்டம். தற்பொழுது சென்னை மேற்கு மாம்பலம் எனப்படும் குடியிருப்பு விஸ்தரிப்பில் வடக்கு பகுதியையும் சென்னை கோடம்பாக்கம் என்ற ஊரும் இந்த கோட்டத்தில் அடங்கியிருந்தது. கார்கோடகனால் சிவனை பூஜிக்கப்பட்டு கோடகன் பாக்கமானது காலப்போக்கில் கோடம்பாக்கமானது என்று கூறுகின்றனர். மேற்கு மாம்பலத்தில் பெரும் பகுதி மாம்பலம் ஏரியாக இருந்தது. மா பள்ளம் என்பது மருவி மாம்பலமாக திகழ்கிறது என்பர். ஏரியின் கரை வழியாக சைதாப்பேட்டை, மயிலை முதலிய இடங்களுக்கு செல்ல ஒத்தையடி பாதை இருந்ததாகவும், தற்பொழுதுள்ள மாம்பலம் ஸ்டேஷன் இருபுறமும் வேலங்காடு நிறைந்த பகுதியாக இருந்ததாகவும் கூறுவர். கோடம்பாக்கம் பகுதியில் இருக்கும் ஆற்காடு ரோடு பண்டை நாளில் ஆற்காடு கோட்டையை சென்னையுடன் இணைத்த ராஜபாட்டை என்றும் அதில் குதிரைகள் மூலம் போக்குவரத்து நடந்ததென்றும் கூறுவர். ஆற்காடு ரோட்டையும் புதூர் என்ற இடத்தையும் இணைக்கும் துரைசாமி கிராமணியார் ரோட்டின் மேற்கே அமைந்திருப்பது அருள்மிகு வேங்கீஸ்வரர் ஆலயம். இவ் ஆலயத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ சாந்தநாயகி சமேத வேங்கீஸ்வர பெருமானை வியாகரபாத முனிவர் பூஜித்தார். பொழுது புலரும் முன் கொன்றை மலர்களை தேனீக்கள் வந்து மொய்த்து எச்சில் படுத்தும் முன் தான் பறித்து ஈசனுக்கு அர்ப்பணிக்க விரும்பிய முனிவர் இருட்டில் மரத்தில் ஏறி மலர்களை கொய்ய புலிக்கு இருப்பது போல் கூரிய நகங்களோடு கூடிய பாதங்களையும் கூர்மையான கண்களையும் கொடுத்தருளுமாறு வேண்ட அதன்படியே ஈசனருள் பெற்று புலிப்பாத முனிவரானார் வியாகரபாதர். வேங்கைப்பாத முனிவரால் தொழப்பட்டதால் ஈசன் வேங்கீஸ்வரனாக அழைக்கப்பட்டார். பதஞ்சலி முனிவரும் வியாகரபாதரும் சேர்ந்து இங்கு ஈசனை வழிபட்டனர் என்று இத்தல புராணம் கூறுகிறது.
இத்திருக்கோயிலுக்கு எதிரே கோயிலுக்கு சொந்தமான ஓர் பெரிய பூந்தோட்டம் இருந்தது. அதை சுற்றி குடியிருந்த பெரும்பாலும் தம்பிரான் என்ற வகுப்பினர் அந்த பூந்தோட்டத்தில் புஷ்ப வகைகள் பயிரிட்டு ஈசனுக்கு புஷ்ப கைங்கரியமும் கால ஓட்டத்தில் புஷ்ப வியாபாரமும் செய்து வந்தனர். தற்பொழுது பூந்தோட்டம் இருந்த இடம் வெங்கீஸ்வரர் நகர் என்ற குடியிருப்பு பகுதியாக மாறிவிட்டது. ஒரு நூற்றாண்டுக்கு முன் கோடம்பாக்கம், மாம்பலம், புலியூர், விருகம்பாக்கம், சாலிகிராமம், சைதை, மயிலை போன்ற பல சிறு சிறு கிராமங்கள் ஆங்காங்கு குப்பல் குப்பலாக நின்றன. மாம்பலம் ஏரி, மயிலை ஏரி போன்ற பெரும் நீர்நிலைகள் அவற்றை தனித்தனியே பிரித்து வைத்திருந்தன. ஓர் ஊரிலிருந்து மற்றதைச் சேர ஒத்தையடி பாதையையே நம்பியிருந்த கிராம மக்கள் பழம்பெரும் பதியான கபாலீஸ்வரத்தையும் வேங்கீஸ்வரத்தையும் தரிசிக்காமல் இருப்பதில்லை. சாலிகிராமத்தில் ஓடுவேய்ந்த ஒரு பழைய வீடு. தெரு திண்ணையில் குந்தியிருந்தான் அண்ணாசாமி. எலே அண்ணாசாமி என்ற அவரின் தகப்பனார் கூவ வாரி சுருட்டி எழுந்து உள்ளே ஓடினான் சிறுவன். ஏண்டா, உன்னை வேங்கீஸ்வரர் கோயிலாண்ட போய் தமிழ் வாத்தியார்கிட்ட பாடம் படின்னு சொன்னேனே, ஏன் போகல என்று மிரட்டினார் தந்தை. நாளை முதல் ஒழுங்கா போறேன் நைனா என்றான் பையன். நாயக்கரின் புதல்வன் அண்ணாசாமிக்கு அந்த சாம்பசிவ பிள்ளையாகிய தமிழ் புலவரை கண்டாலே பிடிக்கவில்லை. இந்த பாழாய் போன கரடு முரடு தமிழ் பாக்கள், ஏன்தான் இதை படி படி என்று உயிரை வாங்குகிறாரோ இந்த நைனா. ஒரு நாள் சென்றால் பல நாட்கள் மட்டம். எப்படியோ தகப்பனுக்கு டிமிக்கி கொடுப்பான். அப்படி செல்லும் நாட்களில் பல நாள் வேங்கீஸ்வரர் ஆலயத்துள் சென்று சுற்றி கொண்டிருப்பான். என்ன இந்த பையன் இப்படி படிக்காம ஊர் சுத்துது, எப்படி இவனை சரி பண்ணுவது என்று ஏங்கினார் நாயக்கர். சிவபக்தரான நாயக்கருக்கு பையன் பாடம் கேட்காவிட்டாலும் கோயிலை சுற்றுகிறான் என்ற திருப்தி அடிக்கடி அவர் கோபத்தை மட்டுப்படுத்தும். கல்வியில் நாட்டமில்லாத அண்ணாசாமி கடவுளுடன் நாட்டம் கொள்ள அவன் செய்த புண்ணிய பலன் உதவிற்று. வேங்கீஸ்வரரின் பிரகாரத்தை சுற்றிய பலனும் சேர்ந்து அவனை வேங்கீஸ்வரனின் சன்னதியில் பல சந்தர்ப்பங்களில் கொண்டு நிறுத்திற்று. பக்தி நிலையை எட்டாவிட்டாலும் பரமனை பார்த்தால் தாடையில் போட்டுக்கொண்டு வீழ்ந்து கும்பிட்டு வருவது அவன் வழக்கமாயிற்று. அண்ணாசாமி வளர்ந்து விட்டான். அக்கம் பக்கம் உள்ளவர் அண்ணாசாமி நாயக்கரே என்று கூப்பிட ஆரம்பித்தனர். குடும்ப பொறுப்புகள் தலை தூக்கின. இருந்தும் கோயிலை சென்று கும்பிடும் பொறுப்பு அவரை விட்டகலவில்லை.
ஒரே சீராக அமைய வேண்டிய வாழ்க்கையில் ஒரு விரிசல் கண்டது. தீராத வயிற்றுவலி கண்ட அண்ணாசாமி நாயக்கர் பல நாட்கள் அதன் உபாதை பொறுக்காமல் வாய்விட்டு அழற்றினார். நாட்டு வைத்தியம், டாக்டர் வைத்தியம் எல்லாம் பார்த்தாகிவிட்டது. உபாதை எதிலும் அடங்குவதாயில்லை. அன்று ஆலயத்தில் சிவப்பழமாகத் தோன்றிய ஓர் பண்டாரத்தை சந்தித்த நாயகர் தன் தீராத வயிற்றுவலி நீங்க ஏதும் வழியுண்டா என்று வினவினார். முருகா, ஞான பண்டிதா என்று கூறிய பண்டாரம், அப்பா முருகா என்றால் உன் வயிற்றுவலி முக்காலும் ஓடிவிடும், முடிந்தவரை முருகனை தொழப் பழகிக்கொள் என்றார். சாமி, இதுவரை நான் முருகனை தொழுததில்லை, அதற்கு ஏதாவது மந்திரம் பூஜை முறை உண்டுங்களா என்றார் அண்ணாசாமி நாயக்கர். அப்பா, முருகன் பக்திக்கு மட்டும்தான் கட்டுப்படுவான். தூய பக்தியுடன் தொழுபவருக்கு பூஜை முறை தேவையில்லை. கல்லுக்குள்ளே கடவுளை பார்க்கப்பாரு, கடவுளை தேடி நீ காசி யாத்திரை போக வேண்டாம் என்றார் பண்டாரம். அவர் என்ன சொல்கிறார்? நாயகர் முழித்தார். என்ன தம்பி, புரியவில்லையா? சரி, ஒரு கதை சொல்கிறேன் கேளு என்றார் பண்டாரம். கதையை கேட்க காதை தீட்டிக் கொண்டார் நாயகர். தம்பி, குளக்கரை ஓரமாக பாதி தண்ணியிலும் பாதி தரையிலுமாக ஒரு பெரிய கல்லு கிடந்தது. கரையிலே ஒரு அரச மரம் நல்ல நிழல் கொடுத்தது. அந்த ஊர் வண்ணான் தன் அழுக்கு மூட்டையை தினம் கட்டி வந்து அந்த கல்லு மேலே துவைத்து திடலில் உலர்த்துவான். அங்கே வழக்கமாக போகிற ஒரு நாய் அந்த கல்லு மேலே காலை கிளப்பி மூத்திரம் பெய்து போகும். மாடு மேய்க்கும் பையன் வந்தால் அது மேல் உட்கார்ந்து தில்லானா பாடி கொண்டிருப்பான். ஊரில் உள்ளவங்க வந்தால் அது மேலே குந்திக்கிட்டு பல் துலக்குவாங்க. ஒரு நாள் அந்த பக்கம் வேறு ஊரிலிருந்து ஒரு கல்லை உருவமாக்கும் ஸ்தபதி வந்தான். ஆஹா, நல்ல கல்லாயிருக்கே, இதை அடித்து விக்கிரகமாக்கினால் நூறு இருநூறு கிடைக்கும் என்று நினைத்து போனான். வேறொரு தினம் ஒரு பிள்ளையார் பக்தர் அங்கு குளிக்க வந்தாரு. குளக்கரையின் அமைதியும் குளிர்ச்சியும் அரசமர காற்றும் அவர் மனதில் பக்தி உணர்ச்சியை கிளப்பிற்று. ஆஹா, இந்த அற்புதமான சூழ்நிலையில் இந்த அரச மரத்தடியில் ஒரு பிள்ளையாரை வைத்து கும்பிட்டால் எவ்வளவு நிம்மதியாயிருக்கும் என்று நினைத்தார். குளத்தில் இறங்கும் போது கல்லை பார்த்தார். இதையே பிள்ளையாராக்கி அரச மரத்தடியில் வைக்கலாமே என்று மனது சொல்லிற்று. கொஞ்சம் பிரயாசை கொண்டு கல்லை புரட்டினார். அவருக்கு ஆச்சரியமாக போயிற்று. அது வெறும் கல்லில்லை, பிள்ளையார் விக்கிரகம்தான். குப்புற கிடந்திருக்கு. இதுவரை யார் கண்ணிலேயும் அது படவில்லை.
வண்ணானுக்கு அது துவைக்கும் கல்லாக தெரிந்தது. அவன் இன்னமும் அழுக்கு மூட்டையை சுமந்து கொண்டுதான் இருக்கிறான். நாய்க்கு அது மூத்திரம் போகும் கல்லாக தெரிந்தது. அது சொறி பிடித்து தெரு தெருவாக அலைந்து கொண்டிருக்கிறது. மாட்டுக்கார பையன் அதை வெறும் குந்தரக்கல்லாகத்தான் பார்த்தான். அவன் இன்னும் மாடு மேய்த்து கொண்டிருக்கிறான். ஸ்தபதிக்கு அது ஒரு வியாபார பொருளாக தெரிந்தது. அவன் இன்னமும் கல்லை விற்றுதான் ஜீவனம் செய்கிறான். ஊர்க்காரங்க பல் துலக்க உட்காரும் மேடையாக அதை பார்த்தார்கள். இன்னும் அவர்கள் எல்லோரும் பழைய நிலையிலேதான் குடும்பத்திலே உழல்கிறார்கள். கல்லை கடவுளாக பார்த்தானே அந்த பக்தன், இப்பொழுது எப்படி இருக்கிறான் தெரியுமா? ஒரு பெரிய மகானாகியிருக்கிறான். அவன் காலிலே ஆயிரம் பேர் தினம் வந்து விழறாங்க. அவன் கையசத்தால் பணமும் பொருளும் வந்து குவியும். புரிஞ்சுதா நான் சொன்னது? எங்கும் நிறைந்த கடவுளை கல்லிலும் மண்ணிலும் மற்ற உயிர்களிலும் கடவுளாக பார்க்க தெரிஞ்சுக்கணும். நீ முதல்ல திருப்போரூர் முருகனை ஒவ்வொரு மாத கிருத்திகை அன்று போய் தவறாமல் வழிபடு. எந்நேரமும் முருகா முருகா என்று விடாமல் சொல்லிண்டிரு. அப்புறம் திருத்தணி, பழனி முதலிய தலங்களுக்கு சென்று முருகனை தொழு. உன் வியாதி பஞ்சா பறக்கும். நீயும் உன்னத நிலைக்கு வந்து விடுவாய் என்று கூறி விபூதி அளித்தார் அந்த பண்டாரம். ஏதோ ஒரு அரிய பெரிய பொருளை அடைந்த சந்தோஷத்துடன் வீடு சென்றார் நாயக்கர். நாவு முருகா முருகா என்றது. முருக பிரவாகம் நாளடைவில் பெருக்கெடுத்து உடலில் உள்ள நரம்பு நாளங்களில் பாய்ந்து நின்று பரவசத்தை உண்டாகிற்று. சார்த்திய தடியில் கட்டுச்சோறு மூட்டையை தொங்கவிட்டு தவறாமல் தயங்காமல் முருகனை சேவிக்க திருப்போரூருக்கு நடந்தே செல்வார். வேறு வழி வாகன வசதி அற்ற நாட்களாயிற்றே. மழை நாளில் கால்வாய்களில் அரச பிரசலோடு ஓடும் படகுகள் மூலம் செல்ல வேண்டும். விடியும் முன் கிளம்பி வழியில் ஒரு குளக்கரையில் கட்டுச்சோற்றை நல்ல மதியத்தில் தின்று இளைப்பாறிச் செல்வது அவர் வழக்கமாயிற்று. அதோ குளக்கரை கண்ணுக்கு தெரிகிறது. பசி காதை அடைக்க சீக்கிரம் சென்று மூட்டை அவிழ்க்க வேண்டும். நடையை எட்டி போட்டார் நாயக்கர். இரண்டு முரட்டுக்கரங்கள் அவரை தடுத்து நிறுத்தின. மற்றொருவன் மூட்டையை பிடுங்கிக் கொண்டான். மடியில் முடிந்த சில்லறையையும் எடுத்துக்கொண்டு வழிமறித்த கள்வர் காற்றாய் பறந்து மறைந்தனர். முருகா, இதுவும் உன் திருவுள்ளமோ என்று ஆறுதல் அடைந்த நாயக்கர் அன்று நிர்ஜலமாகவே முருகனை தரிசித்தார். பசியுடன் பகவானை தரிசிப்பதில் ஓர் பரவசம் தென்பட்டது. முருகா, ஞான பண்டிதா, திருப்போரூர் குமரா, இதை புரிந்து கொள்வதற்காக தான் சோற்று மூட்டையை பிடுங்கச் சொன்னாயா? இனி நான் கிருத்திகையில் உபவாசம் இருந்தே உன்னை தரிசிப்பேன் என்றார் நாயக்கர்.
அன்று ஐப்பசி கிருத்திகை. மழை பெய்ததால் எங்கும் வெள்ளம். படகையோ காணோம். எவ்வளவு நேரம் நிற்பது? நீந்தி சென்றே முருகனை சேவித்தார் நாயக்கர். பாமரன் பரம பக்தனாகி விட்டதை பரமன் புரிந்து ஆனந்தம் கொண்டான். மேலும் சிறிது சுண்டி பார்த்து சோதனை செய்து ஆட்கொள்ள திட்டமிட்டான். அதன் விளைவு அவ்வப்போது வரும் வயிற்று வலி தன் உக்கிரகத்தை முழு மூச்சுடன் காட்டலாயிற்று. துடிதுடித்த நாயகருக்கு கோயிலில் பண்டாரம் சொன்னது ஞாபகம் வந்தது. திருத்தணி பழனி என்றாரே, அங்காவது சென்று பார்ப்போம் என்று திருத்தணிக்கு பயணமானார். என்ன நாயக்கரே, திருத்தணி போறீங்களா? முருகனுக்கு பாவாடம் சாத்துறதா வேண்டிக்குங்க, எல்லாம் சரியா போயிடும் என்றார் ஒரு பெரியவர். சரிங்க, அப்படியே செய்கிறேன் என்றார் நாயக்கர். நாக்கை துண்டித்து முருகன் காலடியில் போடுவது அல்லவா பாவாடம் காணிக்கை? இதை வேண்டிக் கொண்டு விட்டோமே, எப்படி அதை நிறைவேற்றப் போகிறேனோ என்று தயங்கியபடி திருத்தணிகேசன் சந்நிதியில் நின்றார் நாயக்கர். மந்தகாசமாய் சிரித்து பரவசமூட்டும் அந்த கருணாமூர்த்தியின் திவ்ய தரிசனம் அவரை புலகாங்கிதம் கொள்ளச் செய்தது. வேலனுக்கு அரோஹரா, முருகனுக்கு அரோஹரா, திருத்தணிகேசனுக்கு அரோஹரா என்ற தாளம் போட்டு ஆடிப்பாடி ஒரு பக்தர் கூட்டம் உள் நுழைந்தது. சிலர் தலையில் பால் குடம் சுமந்து வந்தனர், சிலர் காவடி எடுத்து வந்தனர். அதோ ஒரு சிலர் உடம்பில் ஒரு இடம் பாக்கியில்லாமல் வேலை சொருகியுள்ளாரே. முருகா, அவரை பார்த்தாலே பரவசம் கொள்ளுதே. நாவை பிளந்து நீண்டதொரு வேல் நிற்கிறது. அவருக்கு வலிக்காதா? சிறிய முள் குத்தினால் தாங்க முடியாத மனிதன் எப்படி இவ்வளவு கூர்மையான உலோகத்திலான வேல்களை தன் உடம்பில் பாய்ச்சிக் கொள்ள முடியும்? துளி இரத்த கசிவு கூட தெரியவில்லையே. அயர்வில்லாமல் அல்லவோ நடந்து வருகிறார். ஒரு பக்தர் பன்னீரில் பஞ்சை நினைத்து பிளந்து வெளியில் தொங்கும் நாக்கில் ஈரப்பசை அற்ற நாக்கில் ஈரம் ஏற்பட தடவினார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று எல்லோரும் குரல் கொடுத்தனர். நாவு ஈரம் கண்ட பக்தருக்கு மனதில் உள்ள ஈரமும் கசிய தலைப்பட்டது. தாளத்திற்கேற்ப தானும் பரவசமாக ஆடினார். பக்தர்களுக்கு கரை புரண்டு உற்சாகம் ஏற்பட்டது. தாளக்கட்டுடன் முருக நாமாவளி பாடினர். சுருதியுடன் இசைந்து பாட அங்கு ஒரு அதீதமான தெய்வீக சூழ்நிலை உருவாயிற்று. நாயக்கர் தன்னை மறந்தார். நாவு முருகா முருகா என்றது. புத்தியோ ஐயோ, இதுவரை இதை தெரிந்து வைத்திருக்கவில்லையே என்று கழிவிறக்கப்பட்டது. வெளியில் தொங்கும் பிளந்த நாக்கில் வேல் சொருகிய பக்தரை பார்க்க பார்க்க பரவசத்தின் உச்ச நிலையை அடைந்த நாயக்கர், முருகா, தணிகேசா, எம்பெருமானே, இதோ நானும் என் காணிக்கையை கொடுத்துடுறேன் கொடுத்துடுறேன் என்று கத்தி குதித்து ஓர் மின்வெட்டும் நேரத்தில் இடுப்பில் செருகியிருந்த பேனா கத்தியினால் தன் நாக்கை துண்டித்து சந்நிதியில் போட்டார். துண்டித்த நாக்கிலிருந்து குருதி பெருகி கொட்ட அப்படியே மூர்ச்சையாகி தரையில் சாய்ந்தார்.
கல் நெஞ்சத்தையும் நெகிழ வைக்கும் இச்செய்கை கருணாமூர்த்தியான முருகனை கல்லிலா உட்கார வைக்கும். பக்தனை காக்க பரபரப்புடன் ஓடி வந்தான். அதன் பிரதிபலிப்பு பக்தர்கள் கூட்டம் பரிவுடன் வீழ்ந்த நாயகருக்கு சைத்தோபசாரம் செய்து அவர் மூர்ச்சையை தெளிய வைத்து வேண்டிய உதவிகளை வேண்டிய மட்டும் செய்தனர். முருகா முருகா என்று கோஷமிட்டு வெட்டப்பட்ட நாக்கில் விபூதியை அள்ளி அப்பினர். அப்பன் அருளில் கொட்டிய ரத்தம் சட்டென நின்றது. நாயக்கரும் சுதாரித்துக் கொண்டார். எழுந்த நாயகருக்கு ஏதோ ஒரு பெரிய பளு தன்னை விட்டு நீங்கியதாக உணர்ந்தார். ஆம், பொச பொசவென்று சதா குடலை பிடுங்கும் அந்த பாழாய் போன வயிற்று வலி போன இடம் தெரியாமல் மறைந்து விட்டது. இது கனவா நனவா? தன் வயிற்றை தடவி பார்த்து நிச்சயம் செய்து கொண்ட நாயகருக்கு வாய் விட்டு கதறி அழ வேண்டும் போலிருந்தது. ஆனந்த பாஷ்பம் தாரை தாரையாக கொட்டிற்று. துள்ளி குதித்து சைகையாலேயே தன் வயிற்று வலி நீங்கிவிட்டது, அப்பன் அருளை கொட்டிவிட்டான் என்பதை கூட்டத்திற்கு தெரியப்படுத்தினார். மனம் கசிந்து கசிந்து கூக்குரலிட்டது. வாய் பேச முடியாவிட்டாலும் முருகா கந்தா என் அப்பனே, உன் கருணையை நான் எப்படியப்பா வர்ணிப்பேன்? என் நாக்கு அறுபட்ட வலி கூட தெரியவில்லையே. பாழாய் போன வயிற்று வலி பஞ்சாய் பறந்து விட்டதே. முருகா தணிகேசா, இதற்கு நான் என்ன கைமாறு செய்வேன்? நீ கலியுக வரதன் தாண்டா. ஒரு நிமிஷத்திலேயே என்னை இப்படி கோபுரத்தில் ஏற்றி வைத்து விட்டாயே. ஒரு கூட்டமே எனக்கு பணிவிடை செய்யுதே. அந்த அன்பிலே எனக்கு திக்கு முக்காட வைக்குதே. முருகா, நீ அழகன் மட்டுமில்லையப்பா, அன்பை சொரியும் ஆனந்த ஸ்வரூபன். முருகா என்று முழக்கமிடும் அத்தனை பேரும் அன்பை கொட்டும் புண்ணியசாலிகள். இதைத்தான் அன்பே சிவம் என்று சொன்னார்களோ? முருகா, இனி ஒரு நொடியை கூட உன்னை மறவேன். நீ இன்று கற்றுக் கொடுத்த அன்பை சொரியும் பண்பையும் இனி மறவேன். இது சத்தியம் என்று மனம் உருகினார் நாயக்கர். திருத்தணிகேசன் பட ரூபத்தில் தன்னை பின்தொடர ஊர் திரும்பிய நாயக்கரை பலரும் பக்தியுடன் பார்த்தனர். அவர் தீவிர பக்தியை பார்த்து வியந்தனர். முருகன் அருளை நினைந்து ஆச்சரியம் கொண்டனர். அறுபட்ட நாக்கு ஆறுமுகன் தயவில் டாக்டர்களிடம் அடைக்கலம் கோராமல் தானாகவே சொஸ்தமடைந்து காலக்கிரமத்தில் பழைய நிலையை அடைந்தது. முருகன் அருள் பிரவாகம் பட்டால் ஆகாதது ஏது? இந்த சம்பவம் நாயக்கரின் பக்தியை காங்கிரீட் போட்ட தளம் போல இறுக்கம் காண வைத்தது. இப்பொழுதெல்லாம் நாயக்கர் வீட்டில் திருத்தணிகேசன் பூஜையறை அலங்கரிக்க பூஜையும் பஜனையும் பிரபலமாகிவிட்டன.
ஜனங்கள் பெருவாரியாக கூட ஆரம்பித்தனர். நாயக்கர் வாக்கில் நல்லவையே வந்தன. வந்தவை அப்படியே பலித்தன. வாழ்க்கையில் சீரழிந்தோர், வியாதியில் கஷ்டப்பட்டோர், மனம் இடிந்தோர் சகலரும் புதுத்தெம்பு பெற அவரிடம் ஓடி வந்தனர். ஒரு நாள், சாமி, நாளை நான் பழனிக்கு போய் வரலாம் என்றிருக்கிறேன். அதற்கு முன்னால் உங்களை தரிசித்து போக வந்தேன் என்றார் ஓர் அன்பர். நாயக்கருக்கு முன்பு சாது பண்டாரம் அருளிய வாக்கு ஞாபகத்திற்கு வந்தது. பழனிக்கு போ என்று அவர் கூறியது மறுபடி அவர் காதில் துல்லியமாக ஒலித்தது. பழனி ஆண்டவா, கந்தப்பெருமானே, உன்னை பார்க்க மறந்துவிட்டேன் என்று ஞாபகப்படுத்துகிறாயே, இதோ ஓடி வருகிறேன் என்று பரவசப்பட்டார் நாயக்கர். பழனி ஆண்டவன் சன்னதியில் பக்தியில் திளைத்து கண்களில் கண்ணீர் சொரிய சூழ்நிலை மறந்து முருகா முருகா என்று அழற்றும் நாயக்கரை அங்குள்ளோர் ஆச்சரியமாக பார்த்தனர். பவ்யமாய் ஒதுங்கி நின்றனர். அவர் கால் தொட்டு கும்பிட்டனர். பல நாட்கள் சென்னையிலிருந்து பழனிக்கு நடந்தே வந்த நாயகருக்கு வழியில் தான் பட்ட சிரமமெல்லாம் காற்றாய் பறந்துவிட்டன. மனம் லேசாகி பழனி ஆண்டவன் திருக்கோயிலை பலதரம் சுற்றி வருவார். பல நாட்கள் தங்கியவருக்கு ஊர் திரும்ப வேண்டிய பிரமயம் ஏற்பட, அப்பா முருகா, பழனி அப்பா, உன்னை விட்டு பிரிய மனமில்லையே, எப்படி நான் போவேன் என்று விசும்பினார். இங்கு கோயில் கொண்டு நீ வசதியாக அமர்ந்து விட்டாய், என்னுடன் வா என்றால் வரவா போகிறாய்? நான் தான் இங்கு எவ்வளவு மாதங்கள் தங்க முடியும்? பந்தமும் பாசமும் என்னை சுற்றி வலை பின்னியுள்ளதே என்று அங்கலாய்த்தார். பைத்தியக்காரன் போல் பிரகாரத்தை சுற்றினார். மலை அடிவார கடை தெருவில் சுற்றினார். அங்கொரு படக்கடையில் அருள் பிரவாகமாய் அழகு சொட்ட கண் சிமிட்டினான் கந்தப்பெருமான். கடையை நெருங்கி உற்று உற்று பார்த்தார் நாயகர். ஆஹா, எப்படிப்பட்ட உருவம்! என்னை சுண்டி இழுக்குதே! ரவிவர்மா படம் என்பார்களே, அதுபோல் அல்லவா ஜொலிக்கிறது. கண்ணாடி தூள், உலோகத்தூள் முதலிய பதித்து கண்ணை பறிக்குதே. இந்த படம் நமக்கு கிடைத்தால் பழனியப்பனே என்னோடு வந்தாற்போல் மகிழ்ச்சி அடைவேனே. என்னிடம் இதை வாங்க பணமேது? விலையே சுமார் அறுநூறுக்கு மேல் இருக்குமே என்றெல்லாம் நினைத்த நாயக்கர் அந்த படத்தில் உள்ள முருகனிடம் தன் பேரப்பையனுடன் பேசுவது போல் பேசிக்கொண்டு நின்றார். தான் பழனி ஆண்டவனை விட்டுவிட்டு ஊருக்கு போக வேண்டும் என்ற நினைப்பே வேப்பங்காயாய் கசந்தது. போய்த்தான் ஆக வேண்டும் என்ற கட்டாயம் அவரை ஒரு சூன்ய நிலையில் தள்ளிற்று. அன்றிரவு பிரகாரத்தில் ஒரு மூலையில் துண்டை விரித்து படுத்தவர் நன்றாக தூங்கிவிட்டார். போகரை ஆட்கொண்ட பழனியப்பன் மனித இன மேம்பாட்டிற்காக கைலாயம் விட்டு பழனியில் ஞானப்பழமாக வந்தமர்ந்த கருணாமூர்த்தி. நாயக்கரின் முதிர்ந்த பக்தி நிலையில் தன்னை கரைத்து கொண்டான். அப்பனே, உன் மனத்தகத்து தாமரை அன்றலர்ந்த மலராய் விகசிக்கிறது.
புது பொலிவுடன் மாசற்று நிற்கிறது. அதில் அமராமல் நான் எப்படி இங்கு நிற்பது? உன்னுடன் வரவே யானும் விழைகிறேன் என்று கூறுவது போல் நாயக்கரின் கனவில் தோன்றினான் ஞான பண்டிதன். அண்ணாசாமி, நீ விரும்பிய படம் உனக்கு கிடைக்கும், கடைக்காரரிடம் கூசாமல் கேட்டு பெற்றுக்கொள் என்று அருள் பாலித்து மறைந்தான். முருகா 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 என் அப்பனே என்று வாரி சுருட்டி எழுந்த நாயக்கர், எனக்கு அந்த படம் கிடைக்குமா? அப்படியானால் நீ என்னுடன் வரப்போகிறாயா? ஆக நான் என்ன பாக்கியம் செய்தேன் என்று கடையை நோக்கி ஓடினார். காலையில் சீக்கிரமாகவே படக்கடையை திறந்த கடைக்காரன் சுற்றுமுற்றும் பரபரப்புடன் பார்த்தான். வந்தவர்களை, ஏங்க, நேற்று ஒரு ஆள் இந்த படத்தை உறுத்து உறுத்து பார்த்து பைத்தியக்காரன் மாதிரி அத்துடன் பேசினாரே, அவர் எங்காவது பாத்தீங்களா என்று வினவினான். இல்லீங்க, என்ன சமாச்சாரம்? அவரை ஒரு பைத்தியக்காரன் என்று நினைச்சேனுங்க. ராத்திரி சொப்பனத்திலே பழனியப்பன் வந்து, டே வையாபுரி, அந்த படத்தை அவருக்கு கொடு, காசு வாங்காதே என்று சொல்லிட்டாருங்க. என் உடம்பை பாருங்க, புல் அரிக்குதுங்க. அவரை எங்காவது பார்த்தால் கூட்டியாங்க என்று கூறிக்கொண்டிருந்தான். தயங்கி தயங்கி படக்கடை முன் வந்த நாயக்கரை, இதோ வந்துட்டாரு, இதோ வராரு, வாங்க வாங்க என்று பல குரல்கள் ஒரே சமயத்தில் ஒலிக்க, நம்மை ஏன் இப்படி இவர்கள் வரவேற்கிறார்கள் என்று எண்ணுவதற்குள் கடைக்காரன் ஓடி வந்து, சாமி வாங்க என்று அவரின் கால் தொட்டு கும்பிட்டு, சாமி, நேத்து நீங்க இந்த படத்தை பார்த்து பைத்திய மாதிரி பேசிக் கொண்டிருந்தீங்களே, பழனி ஆண்டவன் என் கனவில் தோன்றி இதை உங்களுக்கு காசு வாங்காமல் கொடுக்க சொல்லிவிட்டான் சாமி. சாமி இப்படி குந்துங்க, தாகத்துக்கு சாப்பிடுங்க என்று பலரும் உபசரிப்பதை பார்த்த நாயகர், முருகா, நீ கருணை கடலப்பா, இந்த எளியேனுக்காக எவ்வளவு பிரயாசை எடுத்துக் கொள்கிறாய், உன் திருவிளையாட்டுக்கு எல்லையேது என்று பாகாய் உருகி கைதட்டி முழக்கமிட கூடியிருந்தோரும் அந்த முருக நாமத்தில் திளைத்து நிற்க, கூவி அழைத்தால் எம்பிரான் கூட்டத்தில் வருவான், குதிகொண்டு நிற்பான் என்ற பதத்திற்கிசைந்து பழனி ஆண்டவன் படரூபத்தில் மோகன புன்னகையுடன் கூட்டத்தில் மத்தியில் நின்று குதி போட்டான். பரம பவ்யத்துடன் படம் கை மாறியது. தலையில் வைத்து கூத்தாடினார் நாயகர். நாயக்கரின் வரலாறு கேட்டு கூடியிருந்தோர் ஆனந்தம் கொண்டனர். நாயக்கரின் குடில் பழனியாண்டவன் வந்த பிறகு ஒரு தெய்வ சாநித்தியம் பெற்ற ஸ்தலமாக மாறியது. நாயக்கரின் தோற்றத்திலும் நடை உடை பாவனையிலும் பரம சாதுவாய் எல்லோருக்கும் உதவும் அன்பனாய் மாற்றங்கள் ஏற்பட்டன. அடிக்கடி அருள் பிரவாக ஆவேசம் வர கூடும் பாமரர்களின் குறைகளை தீர்க்கும் தீர்க்கதரிசியாக காட்சியளித்தார். அவர் தங்கிய வீட்டை எல்லோரும் குறிமேடை என்று கும்பிட்டு சென்றனர். நாயகரே என்று அழைக்க கூசிய பக்தர்கள் அண்ணாசாமி பண்டாரம் என்றனர்.
குறை தீர்ந்தவர்கள், ஆஹா, இவர் எங்கள் குறை போக்க வந்த எம்பிரான், அருள் கொண்ட தம்பிரான் என்றனர். பழனி ஆண்டவனே பக்குவமாய் வந்தமர்ந்த காரணத்தால் நாளடைவில் குறிமேடை அண்ணாசாமி தம்பிரான் எல்லோருக்கும் இனியவனாய் குறை தீர்க்கும் குமரனாய் தோன்றியதில் வியப்பொன்றும் இல்லை. குறி சொல்லும் போது ஆவேசம் கொண்ட தம்பிரான் இரும்பு ஆணிகளால் செய்யப்பட்ட இரு செருப்புகளின் மேல் பல மணி நேரம் நின்றதாகவும் பிரம்பினால் அடித்துக் கொண்டதாகவும் கூறுவர். வரிசையாக ஆணிகள் மேல் நோக்கி கூராக அமைந்த அந்த செருப்புகளில் நிற்பது சாதாரண காரியமல்ல. குறிமேடை பழனி ஆண்டவன் உறையும் ஆலயமாக மாறத் தொடங்கிற்று. ரத்தினசாமி செட்டியார் ஒரு தனவந்தர். அண்ணாசாமி தம்பிரானின் தன் உடல், பொருள், ஆவி எல்லாவற்றையும் முருகனுக்கே சமர்ப்பித்து தானும் ரத்தனசாமி தம்பிரானாக மாறினார். ஆலயம் அவர் முயற்சியில் புது வடிவம் கொண்டு விஸ்தாரமாய் எழும்ப ஆரம்பித்தது. கர்ப்பகிரகம், உள்சுற்று பிரகாரம் முதலியன சுத்தமான கருங்கல் திருப்பணியாக அமைந்தது ஒரு அற்புதமே. வேலைப்பாடமைந்த முகப்பு தூண்களும் துவார பாலகரும் அதன் எழிலை கூட்டின. தற்பொழுது கனகம்பீரமாய் கோபுரங்களுடன் மூர்த்தி, தீர்த்தம், ஸ்தலம் என்ற எல்லா வகையிலும் மேம்பட்டு நிற்கும் வடபழனி ஆலயம் அமைய படிப்பறிவு இல்லாத ஒரு பாமரன் சாதித்தான் என்றால் இறை அருளின் வலிமையை யாரால் எடை போட முடியும்? கர்ப்ப கிரகத்தின் உள் சுற்று பிரகாரத்தை ஒட்டியதாக வெளியில் துவஜஸ்தம்பமும் வாகன பலிபீடமும் அமைந்தன. திருக்குளம் கம்பீரமாய் காட்சி அளித்தது. இவர்களுக்கு பிறகு பாகியலிங்க தம்பிரான் குறிமேடையை அலங்கரித்தார். அவருடைய கைங்கரியமும் கோயிலை விருத்தியடைய செய்தது. சமீப காலத்தில் திரு சாண்டோ சின்னப்பதேவர் மூலம் வெளி மகாமண்டபம் உருவாயிற்று. துவஜஸ்தம்பம் பழைய இடத்திலிருந்து வெளியில் கொண்டு வரப்பட்டது. தெற்கு கோபுரம் எழும்பிற்று. பிறகு கிழக்கு மேற்கு கோபுரங்கள் எழும்பின. பல புண்ணியவான்கள் இதில் பங்கேற்றனர். தென் பழனி ஆண்டவன் இங்கு ராஜ கம்பீரத்துடன் வடபழனி ஆண்டவனாய் பிரகாசிக்கிறான். பல லட்ச பக்தர்கள் கூடி அருள் பெற்று போகின்றனர். அந்த பேட்டை வாசிகள் பலரும் அண்ணாசாமி தம்பிரானை மறந்திருக்கலாம். ஆனால் அண்ணல் அவரை ஒரு கருவியாக்கி தான் இங்கு வந்தமர திருவுள்ளப்பட்ட வகையில் தான் படரூபமாக இங்கு வந்ததை நினைவுபடுத்த தென்கிழக்கு பிரகாரத்தில் குறிமேடை நின்ற இடத்தில் அந்த படமும் தம்பிரான் உபயோகப்படுத்திய ஆணிச் செருப்புகளும் பிரம்பு முதலியனவும் வைத்து பாதுகாக்க அருளியுள்ளான். வடபழனி ஆண்டவனை தரிசிப்போர் மேற்படி குறிமேடையையும் தரிசித்தே செல்கின்றனர். அண்ணலின் அருள் ஜோதியில் கலந்த தம்பிரான்கள் அளவற்ற ஆனந்தத்துடன் அந்த அறையில் அருவமாய் உலாவுகிறார்கள். வாழ்க தூய பக்தி, வளர்க பழனி ஆண்டவனின் அருள் பிரவாகம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.